ஆ சொல்லுங்க சார்.
பேரன்புமிக்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை சேலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை செயற்குழு கூட்டம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அன்று காலை பத்து முப்பது மணிக்கு மாநில செயற்குழு கூட்டம், அப்புறம் பதினொன்று நாற்பதுக்கு மாநில பொதுக்குழு கூட்டம். அதில் பொதுக்குழு உறுப்பினர் எல்லாரும் கலந்துக்குவாங்க. இந்த செயற்குழுவும் பொதுக்குழுவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறோம். குறிப்பாக சேலம் மாநகரில் ஐந்து ரோடு பகுதியில் இருக்கிற ரத்னவேல் ஜெயக்குமார் திருமண அரங்கில் மிக பிரம்மாண்டமாக ஒரு வரலாற்று பெருமைக்குரிய செயற்குழு பொதுக்குழுவாக நாங்கள் கருதுகிறோம். இது மருத்துவரையா அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற செயற்குழு பொதுக்குழு. இந்த செயற்குழு பொதுக்குழுவின் மிக முக்கிய நோக்கம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்கும் வகையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு விடை கொடுக்கும் வகையிலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வரவேற்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு விடை கொடுப்போம் என்ற ஒரு புத்தாண்டு செயற்குழு பொதுக்குழு. இது புத்தாண்டு செயற்குழு பொதுக்குழு என்பதோடு வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் அமைய இருக்கிறது என்பதை மருத்துவரையா அவர்கள் அறிவிக்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செயற்குழு பொதுக்குழுவை நாங்கள் பார்க்குறோம். மருத்துவரையா அவர்கள் அதை அறிவிப்பார்கள். அது தமிழ்நாடு முழுவதும் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இது முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம் என்ற காரணத்தினால தான் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு லட்சணை லோகோ அன்னைக்கு ஒன்று வெளியிடுறோம். உங்கள் மூலமாக எங்கள் சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இணை பொதுச் செயலாளர் அருள் அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த லட்சணையை இன்னைக்கு வெளியிடுறோம். அதனுடைய நோக்கமே என்னென்னா, இது வரைக்கும் கடந்த காலங்களில் நடைபெ நடைபெற்று வந்ததை விட இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என்பதனாலே தான் இது ஒரு லட்சணையே வெளியிட்டு அந்த நிகழ்வை நடத்திருக்கிறோம். இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக நாங்கள் பார்க்குறோம். அதோட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும்னு சொல்லி மருத்துவரையா அவர்களே அறிவித்திருக்கிறார்கள். இது மருத்துவரையா அவர்கள் அறிவித்தது. நீங்களும் செய்தியெல்லாம் ஊடகங்கள்லாம் செய்தி வெளியிட்டுங்க. தொலைக்காட்சியில் வந்த செய்தி, அதோட நாளேடுகள்லேயும் வந்த செய்தி. இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தோம். என்னென்னா, மருத்துவர் அன்புமணி தரப்பில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை சார்பில் அத்தகைய அறிவிப்பு ஏதும் அறிவிக்கப்படவில்லை என்ற ஒரு செய்தியை வெளியிட்டு, இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு செல்லத்தக்கதல்ல, இது கட்டுப்படுத்தாது, அத்தகைய அறிவிப்பு ஏதும் செய்யவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு அபத்தமானது, அநாகரிகமானது. இந்த பொதுக்குழு யார் தலைமையில் யார் வெளியிட்டது? மருத்துவரையா. அப்போ அவரையே கொச்சைப்படுத்துகிற மாதிரி, இது அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைமையின் சார்பில் அத்தகைய அறிவிப்பு ஏதும் வெளியிடப்படவில்லை என்பது இது ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியையும் மருத்துவரையா அவர்களையும் அவமானப்படுத்துகிற ஒரு அபத்தமான செய்தியாகவே நாங்கள் பார்க்கிறோம். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இயக்கம் தொடங்கியவர், போராட்டங்கள் நடத்தியவர், மருத்துவர் அன்புமணி அவர்களை மத்திய அமைச்சராக்கியவர், பல மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உருவாக்கிய ஒரு தலைவர், நாடே பாராட்டக்கூடிய ஒரு போராளியை இப்படி அவமானப்படுத்தக்கூடாது, கொச்சைப்படுத்தக்கூடாது என்பது தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது எவ்வளோ பெரிய முரண்பட்ட நிகழ்வு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் இந்த செய்தியை வெளியிடணும்? அதோட மருத்துவர் அன்புமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உங்களுக்கெல்லாம் தெரியும், இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்றைய பொதுக்குழுவில் திருவேற்காடு ஜிபிஎன் பேசல பேலஸில் தேர்வு செய்து அறிவிக்கப்பட்டவர் மருத்துவர் ஐயா அவர்களால். இன்னைக்கு ஆற தழுவி கட்டி பிடித்து மகிழ்ச்சி பொங்க அந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் இப்போது எல்லார் மத்தியிலும் ஊடகங்கள்லையும் கண்கலங்குகிறார் மருத்துவர் ஐயா. அன்னைக்கு ஆனந்த கண்ணீர் வடித்தார், இன்று வேதனையோடு கண்கலங்குகிறார் என்று சொன்னால் இது யாரால், எப்படிப்பட்ட தலைவரால்? இதுதான் நாங்கள் எண்ணி பார்க்குறோம். அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதவிக்காலம் முடியுது. இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு அவருடைய பதவிக்காலம் முடியுது. இது தேர்தல் ஆணையத்துக்கும் கடிதம் கொடுத்தாச்சு. ஆனால் அவர் ஒரு போலியான ஆவணத்தை தயாரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தலைவராக தேர்வு செய்யப்பட்டதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பதவிக்காலம் இருப்பதாகவும் போலி ஆவணங்களை தயாரித்து கொடுத்து தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொண்டு அறிவிப்பு செய்தார்கள். அப்போ மருத்துவர் ஐயா தரப்பில் ஐயா அவர்கள் கொடுத்த தேர்தல் ஆணையத்தை கொடுத்து அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் யார் தலைவர் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் முடிவு பண்ணுங்க. அன்புமணி அவர்கள் கொடுத்ததால் இந்த கடிதம் கொடுத்தோமே தவிர எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, அங்கீகாரம் இல்லை. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையான கட்சியாக இருந்து, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்து, அங்கீகாரம் இல்லாத கட்சியாக இருக்கிறதுனால அங்கீகாரம் இல்லாத பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாங்கள் கடிதம் கொடுத்து தலைவர் என்று அங்கீகரிக்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வேணும்னா நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொன்னாங்க. அதன் பிறகு தான் மருத்துவரையா அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதனுடைய தீர்ப்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும். தேர்தல் ஆணையமே முன் வந்து அந்த நீதிமன்றத்தில் கடிதம் கொடுத்துட்டாங்க. அங்கீகாரம் இல்லாத கட்சிங்கிறதுனால இதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்லை, நீதிமன்றம் நீங்களே முடிவு செய்யலான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உடனே உயர்நீதிமன்றம் டெல்லி நீதிபதி என்ன சொன்னாங்க, இது பிரச்சனைக்குரியது, இது வேணால் நீங்கள் சிவில் உரிமை நீதிமன்றத்துக்கு சிவில் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதிலிருந்து என்ன தெரியுது, மருத்துவர் அன்புமணியினுடைய பதவிக்காலம் முடிந்தது. மருத்துவர் அன்புமணி தலைவராக இல்லை, அவர் வேண்டுமானால் உரிமையல் நீதிமன்றம் சிவில் கோர்ட்டுக்கு போகலான்னு தீர்ப்பு சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு இன்றைக்கும் நான் தான் கட்சி தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி என்னிடம்தான் உள்ளது என்று சொல்லுவது இது அபத்தமானது. எல்லாருக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சின்னா அடையாளம் யார்? மருத்துவர் ஐயா தான். அதை விட்டுட்டு திரும்ப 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 பாட்டாளி மக்கள் கட்சி என்கிட்ட தான் இருக்குது, நான் தான் தலைவர்னு சொல்லி சொல்கிறது. அதோட ஒரு ஒரு சிலர் அங்கே இருந்துக்கிட்டு அவரை தவறாக வழி நடத்துகிறாங்க. இது சரியில்லை, இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம்னு சொல்லி செய்த செய்தியாளர்கிட்ட சொல்லி சந்தித்து சொல்கிறது, அல்லது மருத்துவரையாவை கொச்சப்படுத்துறது. மருத்துவரையா அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள் ஒரு சில பேர் அவர் கூட இருந்துக்கிட்டு மருத்துவரையா பேரை சொல்லி ஒருமையில் பேசுகிறாங்க. இது எவ்வளோ பெரிய கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் உங்கள் மூலமாகவும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனி அப்படிலாம் சொல்லக்கூடாது. யார் தொடங்கினது, யார் கூட இருந்தீங்க, யார் கூட அதிகாரம், யாரால் அதிகாரம் பெற்றீங்க, எப்படி உங்களுக்கு அதிகாரம் வந்தது, அதெல்லாம் மறந்துட்டு அவர் வயசு என்ன, அனுபவம் என்ன, அவர் கொச்சப்படுத்துகிறீங்களே. இனிமேலாவது அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஐயா அவர்களை மதித்து வழி நடக்க வேண்டும் என்று அவங்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், தலைவர், இதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
மருத்துவரையா நிறுவன தலைவராக இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்துவார். பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையான கட்சியை மீண்டும் ஓங்கி வளரும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலிமையான வெற்றி கூட்டணியை உருவாக்கி ஐயா அமைக்கிற கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையான கட்சி. மருத்துவரையை சொன்னால் வாக்களிப்பாங்க. யாருக்கு ம மருத்துவரையை வாக்களிக்க சொல்கிறாங்களோ பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க அப்படியே வாக்களிப்பாங்க. அதனால் மருத்துவர் அன்புமணி கூட போனவங்க சில நிர்வாகிகள்லாம் கூட இன்றைக்கி ரொம்ப வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. ஐயோ, அன்றைக்கி அவசர கோலத்தில் ஒரு செய்தியை கேட்டு ஐயா கூட இருந்து இங்கே வந்துட்டோம், இங்கே வந்து நம்ம சிக்கி தவிக்கிறோம், வேதனைப்படுறோம், ஐயாவை நினச்சி நினச்சி வேதனைப்படுறோன்னு சொல்லி மிகுந்த மன உளைச்சலை சில பேர் அங்கே இருக்கிறாங்க. எங்ககிட்டையும் பேசுகிறாங்க, செய்தியும் வந்துகிட்டு இருக்குது. அதனால் அங்கே இருக்கிறவங்க இங்கே வருவாங்க. மருத்துவரையா கை தான் ஓங்கி இருக்கும். மருத்துவரையா தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடையாளம் என்பதை உங்கள் மூலமாகவும் தெரிவித்து, அதனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி சேலம்.
அது யார் யார் வரணும்?